இருந்து வரேன், வேலூர் மாவட்டம். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் நாங்களும் பாஸ் பண்ணியிருக்கோம். இத்தனை நாள் பாஸ் பண்ணியும் எங்களுக்கு வேலை கிடைக்கலன்னு எத்தனையோ போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டு இருக்கோம். இந்த அரசாங்கம் வந்து சமூக நீதி வழங்குற அரசாங்கம், பெண்களுக்கான அரசாங்கம் சொல்றீங்க. எண்பது சதவீதம் பெண்கள் இருக்கக்கூடிய தொடக்க தொடக்க கல்வித்துறையில எத்தனை பேருக்கு நீங்க வேலை போட்டிருக்கீங்க? ஒரு ஒரு குடும்பத்துல இருக்கிற ஆண் மகன் மட்டும்தான் குடும்பத்தை பாத்துக்கணுமா? பெண்களுக்கு அதுல பங்கு இல்லையா? அப்ப என் குடும்பத்தை நான் பாத்துக்கணும். என் கணவருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கலாம், நான் கணவனால கைவிடப்பட்டவளா இருக்கலாம், இல்ல எனக்கு அப்பா இல்லாம இருக்கலாம், அண்ணன் தம்பி இல்லாம இருக்கலாம். எத்தனையோ சூழ்நிலையில கஷ்டப்பட்டு நான் படிச்சு முன்னேறி இந்த இடத்துக்கு வந்திருக்கலாம். கிராமப்புறத்துல இருந்து நான் படிச்சுட்டு வந்திருக்கேன். அப்ப எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இந்த சமூகத்துல எங்க இருக்கு? சமூக நீதியின் வாயில சொல்றீங்களே, செயல்ல எங்க இருக்கு? எந்த இடத்துல நீங்க நிரூபிச்சிருக்கீங்க? பெண்களுக்கான அரசாங்கம் சொல்றீங்கல்ல, எண்பது சதவீதம் நாங்க இங்க பெண்கள் தான். இன்னைக்கு எங்க குழந்தை குட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்க இங்க வந்திருக்கோம். வந்து போறதுக்கு காசு கூட இல்லாம கடன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த நிலைமைக்கு எங்களை ரோட்ல நிக்க வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் சமூக நீதியா? மனசாட்சியே இல்லாதவங்க நீங்க எல்லாம். ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ண தெரியல. நாலு வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்கீங்க, ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பண்ண தெரியலையா உங்களுக்கு எல்லாம்? உங்களுக்கு தெரியலன்னா எங்க கிட்ட கேளுங்க, நாங்க சொல்லி தரோம். ஸ்மார்ட் ஒர்க் பண்ண தெரியல, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் மெயின்டைன் பண்ண தெரியல உங்களுக்கு எல்லாம். என்ன அரசாங்கம் நடத்துறீங்க நீங்க எல்லாம்? தெருவுல நிக்க வச்சு எங்களை பிச்சை எடுக்க வச்சிருக்கு இந்த அரசாங்கம். வேற என்ன பண்ணிருக்கு? நாங்க யார்கிட்ட போய் நிக்கிறது? எத்தனை எக்ஸாம் எழுதுறது? நீங்க எத்தனை எக்ஸாம் எழுதி நீங்க இந்த அரசாங்கத்தை பிடிச்சீங்க? எங்களுக்கு தற்காலிக முதலமைச்சர் வேணும், தற்காலிக கல்வி அமைச்சர் வேணும். நான் தற்காலிக ஆசிரியர்னா நீயும் தற்காலிகமாயிரு. எனக்கு அடுத்த அரசாட்சியில தற்காலிக முதலமைச்சர் தான் வேணும்.
அம்மா, இது ஆடா நாயா?
எனக்கு வேலை வேணாம், என்னால சுயமா சம்பாதிச்சு சாப்பிட முடியும். அடுத்த முறை தற்காலிக முதலமைச்சர் தான் வேணும், தற்காலிக கல்வி அமைச்சர் தான் வேணும். அரசாங்கம் எலெக்ஷன் நடத்தக்கூடாது. எதுக்கு எலெக்ஷன் வைக்கிறீங்க? எதுக்காக உங்களுக்கு எல்லாம் எலெக்ஷன்? எதுக்கு உங்க வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை? எல்லாரையும் கேக்குறேன், எல்லாரையும் கேக்குறேன், ஒருத்தரை கேட்கல, எல்லாரையும் கேக்குறேன். என் பேரு லிச்சனா, குடியாத்தம் தாலுகா. நீங்க வந்து என்ன நேர்ல பார்த்து கேளுங்க. நான் மன்னிப்பெல்லாம் ரிட்டர்ன் போட மாட்டேன், மன்னிப்பெல்லாம் ரிட்டர்ன் போட மாட்டேன். என் உயிரே போனா கூட சரி, நான் மன்னிப்பெல்லாம் போட மாட்டேன். எங்க இருக்கு சமூக நீதி? எண்பது சதவீதம் பெண்கள் இருக்காங்க, கை குழந்தைங்களை விட்டுட்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு கார்ல போயிட்டு எல்லா ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ண முடியுதா? மத்த எல்லா வேலையும் செய்ய முடியுதா? உங்களுக்கு ஓட்டு போட்டு நடுத்தருவுல நிக்கிற வந்து கேட்க கூட ஒரு ஆள் இல்லையா? ஒரு ஆபீஸ் அசிஸ்டன்ட் இல்லையா? கல்வித்துறையில யாருமே இல்லையா? எல்லாரும் கோமாக்கு போயிட்டீங்களா?
ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி சொல்லுவாங்க.
ஒருத்தர் இல்ல இங்க.
என்னைய அனுப்பல கிடையாது உங்களுக்கு.
இவ்வளவு போலீஸ்க்கு மட்டும் இன்ஃபர்மேஷன் போட்டு வந்து நிக்கிறாங்க.
அது இல்ல.
அப்ப நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தோசை போடல.
இல்லையா?
ஆ.
குளோரோஃபார்ம் எடுத்துட்டு வீட்டுல தூங்கிட்டு இருக்கீங்களா? எங்களை இந்த நேரமெல்லாம் தெருவுல விட்டுட்டு படிச்சவங்க நாங்க பேரு.
பூரி பூரி வேணும்.
நாங்க கஷ்டப்படுறது உங்க கண்ணுக்கே தெரியலையா? எத்தனை நாள் பொறுப்பாங்க? பதிமூணு வருஷமா பொறுப்பாங்களா? அந்த ஆட்சி இந்த ஆட்சின்னு சொல்றீங்க, மாறி மாறி நீங்க தானே வந்தீங்க.
இது ஆடா நாயா?
வாக்குறுதி கொடுக்குறீங்களே. தமிழருடைய அடையாளமே அறம் சொல்லுவாங்க. அறம் இருக்கா இந்த ஆட்சியில? அறம் இருக்கா? எங்க இருக்கு அறம்? நாங்கெல்லாம் யாரு? பெண்கள். எங்களை இந்த நிலைமைக்கு தள்ளி விட்டுட்டீங்களே நீங்க. எண்பது சதவீதம் பெண்கள் நாங்க.